வணக்கம் friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம ஜாம்நகர், இப்போ அதிகமாக ஃப்ரீக்வெண்ட்டாக எல்லாரும் பேசக்கூடிய ஒரு பேர், அம்பானியோடைய இளைய மகன் கல்யாணம் நடந்த ஊர். இது குஜராத்தில் இருக்குது. நாங்கள் லாஸ்ட் இயர் வந்து ஒரு பன்னெண்டு நாள் குஜராத் வந்து ஃபுல்லாக ஒரு கால் டாக்ஸி எடுத்துக்கிட்டு ஒரு டாக்ஸி அரேஞ்ச் பண்ணி ஃபுல்லாக சுற்றினோம். அதில் இந்த ஜாம்நகரும் போயிருந்தோம். இந்த ஜாம்நகர் வந்து துவாரகாவில் இருந்து அகமதாபாத் போகிற வழியில் இருக்குது. Dwarka to Ahmed Ahmedabad on the way Jamnagar போய் தான் நம்ம வந்து அகமதாபாத் போக முடியும். அப்புறம் இந்த ஜாம்நகர் வந்து ரான் ஆஃப் கட்சுன்னு சொல்லிட்டு குஜராத்தில் ஒரு ஃபேமஸ் ஃபெஸ்டிவல் நடக்கும். ஒரு காலத்தில் கடலாக இருந்துச்சான், இப்போ அது பாலைவனமாக இருக்காம். அங்கே வந்து ஒரு ஃபெஸ்டிவல் நடக்கும். அப்போது இந்த ஜாம்நகர் தான் ஜங்ஷன், இங்கேருந்து தான் அங்கே போகணும். அந்த மாதிரி ஜாம்நகர் வந்து ஓரளவு கொஞ்சம் பெரிய ஊர், ரொம்ப அகமதாபாத் அளவு பெரிய ஊர் கிடையாது, ஆனால் ஓரளவு நல்ல ஒரு பெரிய ஊர் தான். இந்த ஜாம்நகர் வந்து மிக முக்கியமாக ரிலீஜியஸ் வைஸ் எல்லாருமே போவாங்க. துவாரகா போயிட்டு வர்ற வழியில் இருக்க ஒரு காரணம். ரெண்டாவது இங்கே வந்து ஒரு ஒரு பால ஹனுமான் மந்திர்னு சொல்லிட்டு ரொம்ப அதி அற்புதமான ஒரு ஸ்தலம் உண்டு. நைட்டு கூட நடை அடைக்க மாட்டாங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்திருக்கும். பஜனை பாடிக்கிட்டு நேரம் பஜனைகள் ஓடிக்கிட்டு இருக்கும். ராமர் சீதையோட ஆஞ்சநேயர் வந்து நம்மளுக்கு காட்சி தருவார். இந்த கோவில் ஆஞ்சநேயர் தான் இந்த ஊர் மக்களை வந்து காப்பாத்துறாரு அப்படின்னு நம்பப்படுறதுனால நட அடைக்க கூட மாட்டாங்க. ரொம்ப அருமையான ஒரு ஸ்தலம். எல்லாம் துவாரகா போகிற அத்தனை பேரும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதுனால ஜாம்நகர் எப்பவுமே வந்து எல்லாரும் போகக்கூடிய ஒரு இடம். அதுக்கு பிறகு இந்த ஜாம்நகரில் ஊருக்கு நடுவில் ஒரு பெரிய ஒரு லொக்காடா ஏரிங்கிறாங்க, ரன்மல் ஏரி அப்படிங்கிற ஒரு பெரிய ஏரி உண்டு. அந்த ஏரிக்கு நடுவில் அழகான ஒரு அரண்மனை உண்டு. ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான அமைதியான ஒரு இடம்னா அந்த அந்த ஏரியும் அதில் உள்ள அந்த அரண்மனையும். இந்த ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு அந்த அரண்மனை போயிட்டு இன்னொரு அரண்மனை இருக்குன்னாங்க, நாங்கள் அதுக்கு போகலை. அப்படி ரிலீஜியஸ் வைஸ் ஜாம்நகர் வந்து ரொம்பவே ஒரு ஆல்ரெடி அது பாப்புலரான ஒரு ஊர் தான். அதுக்கு பிறகு இப்போ வந்து அது மிகப்பெரிய ஒரு தொழில்துறை நகரமாக இருக்குது. ரிலையன்ஸ் குழுமம் வந்து இந்த ஜாம் நகரில் உலகத்தின் மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை வந்து திறந்திருக்கிறாங்க. அதனால தொழில்துறையில் இன்னைக்கு வந்து மிக முன்னாடி இந்த ஜாம்நகர் இருக்குது. இப்போ ரீசண்டாக இன்னொரு கம்பெனி அங்கே வந்து எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை திறந்திருக்கு அப்படின்னாங்க. நம்ம பூமியிலேருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய் பிரித்தெடுக்கணும் இல்லையா, முக்கியமாக டீசல், பெட்ரோலு, மண்ணெண்ணெய், கேஸுன்னு சொல்லிட்டு அந்த மிக முக்கியமான பணி செய்யக்கூடிய அந்த ஆலை வந்து இந்த ஜாம்நகரில் இருக்குது. அப்புறம் இன்னொன்று, இந்த திருமணம் நடந்த இந்த ஆனந்த் அம்பானி வந்து அவர் ரொம்ப ஒரு பெரிய ஒரு பக்தர், அவர் பிள்ளையாருடைய பக்தர்.
அதனால் அவர் வந்து யானைகளை வந்து ரொம்பவே பராமரிப்பார். இந்த ஜாம்நகர்லேருந்து இருபத்தேழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸு, மூவாயிரம் ஏக்கர் காடை வாங்கி அதில் வந்து ரெஸ்கியூ அனிமல்ஸுக்கு வந்து ரெஸ்கியூ பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல், அட்வான்ஸ்டு ஃபெசிலிட்டிஸ் உள்ள ஹாஸ்பிட்டல். ஈவன் யானைகளுக்கு கூட ஆம்புலன்ஸ் இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன், அது எந்த அளவு அட்வான்ஸ்டு ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு. அங்கே ஃபுட்டு, அங்கே தனியாக வந்து ஒரு மிக பெரிய ஒரு டாக்டர்ஸ் டீமு, பராமரிக்கிற டீம், அப்படி வச்சு நிறைய அனிமல்களை அவர் வந்து வெவ்வேறு இடங்கள்ல இருந்து தே மருத்துவ உதவி தேவைப்படக்கூடிய அனிமல்ஸை இந்த ஆனந்த் அம்பானி அம்பானி வந்து இந்த ஜாம் நகரில் தான், அது பக்கம் தான், அதோட சேர்ந்ததான், இருபத்தி ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளே இருக்குன்னு சொன்னாங்க. அது வந்து இது this is not a business அப்படின்னு சொல்கிறாராம். பட் வந்து பொதுமக்கள் வந்து உள்ளே போய் பார்க்கறதுக்கு அனுமதி கேட்டுட்ருக்குறாங்க. நாங்கள் போகிற வர அனுமதியெல்லாம் கொடுக்கல, நாங்களுமே அங்கே உள்ளே போய் பார்க்கணும் அப்படின்னு தான் நினச்சோம். அப்போல்லாம் அது வேலை ஓடிட்டு இருந்துச்சு லாஸ்ட் இயர் நாங்கள் போன வருஷம் போகும்போது. அப்படி ஆனந்த் அம்பானிக்கு மிக பிடித்த இடம் இந்த ஜாம்நகர். இவ் உலகத்தின் மிகப்பெரிய ஆலையை அவங்க ரிலையன்ஸ் குழுமம் உருவாக்குன இடம் இந்த ஜாம்நகர். ரிலீஜியஸ் வைஸும் இது ரொம்பவே ஒரு நல்ல இடம் ஜாம்நகருங்கிறது. இப்போ இவருடைய திருமணம் நடந்ததுனால இந்த ஜாம்நகர் வந்து உலக அளவில் எங்கே இருக்குது எங்கே இருக்குங்கிற மாதிரி ஒரு பேராயிருச்சு. நாங்கள் போனப்போ அங்கே ஏர்போர்ட்லாம் சின்ன ஏர்போர்ட்டு தான், ரயில்வே ஸ்டேஷன் அதெல்லாம் பெரிய இன்டர்நேஷ்னல் லெவலில் உள்ள ஏர்போர்ட் கிடையாது. இப்போ அந்த மேரேஜுக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்படி ஜாம்நகர் வந்து நம்ம குஜராத் போகிற எல்லாரும் போகக்கூடிய ஒரு அழகான இடம். இப்போ இவர் கல்யாணம் நடந்ததுனால பெரிய இடமா மக்கள் பார்வைக்கு வந்துச்சு. எனக்குமே ஜாம் ஜாம்நகர் ரொம்ப பிடிக்கும். நல்ல ஒரு ரொம்ப க்ரௌடாகவும் இருக்காது, க்ரௌட் எல்லாமே இருக்காது, ஒரு அமைதியான அழகான ஒரு இடம் தான் இந்த ஜாம்நகர். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.